என் அன்பு தங்கமே, இன்று உன் வராகி நான் உனக்கு காண்பித்திருக்கின்ற இந்த தேதியில் உன்னை தேடி ஒருவரை நான் வர வைக்கப் போகின்றேன். அலட்சியம் செய்து உன்னை தேடி வருகின்றவரை வரவிடாமல் நீ செய்து விடாதே. என் பிள்ளையே, உன் அம்மா உன்னிடத்தில் ஓர் விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் உன்னுடைய வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அடங்கி இருக்கும். காரணமில்லாமலும் தேவையில்லாமலும் எந்த ஒரு விஷயத்தையும் நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. அப்படி பார்த்தால் இன்று நான் உனக்கு தரக்கூடிய இந்த விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கக்கூடிய பேரதிர்ஷ்டத்தை உன் முன்னால் நிலைநிறுத்தக்கூடியது. எத்தனை நாள் என் குழந்தை நீயும் இந்த வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கவில்லையே என்று எண்ணி வருந்திக் கொண்டிருப்பாய். என்றாவது உனக்கான நன்மைகளும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களும் நிறைவாக உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? எல்லாவற்றையும் தேடி தேடி அலைந்து கொண்டிருப்பதை விட நம்மிடத்தில் இருப்பதை நாம் தெளிவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எதுவாக இருந்தாலுமே என்றாவது ஒரு நாள் நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை மாறும் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருந்துவிட்டால் எல்லாவற்றையுமே நீ சரியான நேரத்தில் பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கான ஒரு விஷயம் இதுதான் என்றிருக்கும் பொழுது அது நிச்சயமாக உன்னிடத்தில் வந்து சேரும். எக்காரணம் கொண்டும் அதை என் பிள்ளை வேண்டாம் என்று தடுக்கவோ தவிர்க்கவோ கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்காக இந்த வாழ்க்கையில் நாம் சந்திக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உன் மனதிற்குள் காயங்களை ஏற்படுத்தி இருக்கலாம். ஆனால் அது நிலையான ஒரு விஷயமாக இருக்காது. ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உனக்கான சில உண்மைகளை புரிய வைப்பதற்காக அது உன்னை தேடி வந்திருக்கும். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடராமல் எந்த நிலையிலிருந்தும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்காமல் சரியான சந்தர்ப்பத்தை நோக்கி உன்னை அது அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். ஒரு விஷயம் தொடங்கும் பொழுதே உனக்கு பிரச்சனைகள் வருகிறது என்றால் நிச்சயமாக அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு நன்மையை தரப்போகிறது என்ற அர்த்தம்.
ஏனென்றால் எல்லாமுமே சுமூகமாக நடக்கிறது என்றால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த விஷயங்களும் உனக்கு பெரிதாக தெரியாமல் போய்விடும். எல்லாமும் நல்லபடியாக நடப்பதாகவே இருக்குமானால் வாழ்க்கையின் பின் விளைவுகள் எதுவுமே உனக்கு தெரியாமல் போய்விடும். ஆரம்பத்திலேயே பிரச்சனைகளும் கஷ்டங்களுமாக இருக்கும் பட்சத்தில் எதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை இந்த வாழ்க்கை உனக்கு சரியாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். நீ எப்படி வாழ வேண்டும், எப்படி இந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய் என்று இந்த வாழ்க்கை உனக்கு சொல்லித் தருகிறது என்று அர்த்தம். நீ நன்றாக கவனித்து பார்த்தாயானால் உனக்கு தெரியும். குழந்தைக்கு கஷ்ட நஷ்டங்கள் தெரியாமல் வளர்க்கக்கூடியவர்கள் பின்னாளில் அவர்கள் தனித்து வாழத் தொடங்கும் பொழுது எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை சமாளிக்க முடியாமல் அவர்கள் ஏங்கி தவித்து நிற்பார்கள். யாராவது ஒருவரிடத்திலிருந்து நமக்கு ஒரு உதவி கிடைக்காதா, யாராவது ஒருவரிடத்திலிருந்து நமக்கான நன்மைகள் நடந்து விடாதா என்று சொல்லி அந்த நேரத்தில் அடுத்தவர்கள் உதவியை அவர்கள் எதிர்பார்த்து நிற்பார்கள். அதே நேரத்தில் என் குழந்தையே, கஷ்ட நஷ்டம் தெரிந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்றால் என்னவென்று தெரிந்து வளரக்கூடிய குழந்தைகள் நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் தானாக தனித்து செயல்படக்கூடிய திறமையை பெற்றிருப்பார்கள். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அடித்து துவம்சம் செய்துவிட்டு அவர்கள் வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும் என்று நிச்சயமாக தெரிந்து கொள்வார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே இந்த வாழ்க்கையில் தனக்கு என்னவென்றும் ஏதுவென்றும் தெரிந்து வாழ பழகுகின்ற குழந்தைகள் நிச்சயமாக எப்படியாவது தன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுத்து விடுவார்கள். இல்லை, நான் எப்பொழுதுமே சுமூகமாகத்தான் இருப்பேன், எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் சுகபோகமாகத்தான் வாழ்வேன் என்று சொல்கின்றவர்கள், தனக்கு பிரச்சனையே வரக்கூடாது என்று சொல்கின்றவர்கள் எப்பொழுதுமே பின்வருகின்ற விளைவுகளை பற்றி இப்பொழுது வரை கவலைப்படவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் வாழ்க்கையில் கண்டு என்ன நடக்கிறது என்பதனை புரிந்து தன் வாழ்க்கை சூழ்நிலைகளை உணர்ந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கு தானே எல்லாம் நடக்கும். அப்படித்தான் எப்பொழுதும் பிரச்சனைகள் வருகிறது என்று நினைக்காமல் வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை உன்னை பக்குவப்படுத்தவும் உன் வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளையும் தான் தருகிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா விஷயங்களுமே உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
என் தங்கமே, இன்று நான் உன்னிடத்தில் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக உணர்ந்திருந்தாயானால் நிச்சயமாக நான் சொன்ன இந்த தேதி, அதாவது இருபத்தி ஆறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த தேதியில் உன்னை தேடி யார் வருவார் என்று நீ தெரிந்து கொள்வாய். ஏன் தெரியுமா? இத்தனை காலமும் ஒருவரினுடைய ஆறுதல் மட்டும் நமக்கு கிடைத்து விட்டால் போதும் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயல்லவா? அந்த ஆறுதல் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. அந்த ஆறுதலை பற்றி என் குழந்தை உன்னுடைய வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழப்போகின்றாய். உன்னை சுற்றி சுற்றி நடக்கின்ற விஷயங்கள், உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் என்று எல்லாவற்றிற்கும் உனக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒரு உறவை அந்த நாளில் நான் நிச்சயமாக வரவழைக்கின்றேன். நல்ல நட்பாகவோ நல்ல வாழ்க்கை துணையாகவோ அல்லது உடன் பிறந்த உறவாகவோ இருக்கக்கூடும். உடன் பிறவாத சகோதர சகோதரியாக நினைக்கக்கூடிய ஒரு உறவாக கூட அது இருக்கலாம். இப்பேற்பட்ட ஒருவர் உன்னை நிச்சயமாக தேடி வந்து உன்னிடத்தில் உன்னுடைய கஷ்டங்களை பற்றி நிச்சயமாக பகிர்ந்து கொள்வார்கள். உன்னுடைய கஷ்டங்களும் வேதனைகளும் என்னவென்று தோண்டி துருவி கேட்டு உன் மனதை காயப்படுத்தாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பார்கள். எப்பொழுதும் உனக்கு ஆதரவாகவும் ஆறுதலாகவும் இருப்பார்கள். எந்த நேரத்தில் உனக்கு என்ன தேவைப்பட்டாலும் அதை சட்டென்று உனக்கு முன் வந்து நிறுத்துவார்கள். கஷ்டத்தோடு கஷ்டமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் என்னவென்று அவர்கள் உனக்கு எடுத்துச் சொல்ல முன் வருவார்கள் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு அழைத்துச் செல்லும் பொழுது என் பிள்ளை, இனிமேலாவது இந்த வாழ்க்கை நம்மை எங்கே அழைத்துச் செல்லும் என்பதனை தெரிந்து கொள்ளும் விதமாக இந்த விஷயத்திலிருந்து உனக்கான தீர்வை உன் அம்மா கொடுக்கின்றேன். ஒருவர் உனக்கு உறுதுணையாக இருப்பவராக கிடைத்து விட்டார் என்றால் எந்த நிலையிலும் எதை நினைத்தும் என் பிள்ளை வருத்தப்பட மாட்டாய். இந்த வாழ்க்கையை கண்டு எதற்கும் நீ வருந்த மாட்டாய். உன்னோடு இருந்து நான் உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை நல்லபடியாக வழிநடத்தி செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எந்த துன்பத்தையும் கண்டு என் பிள்ளை வேதனைப்பட்டது எல்லாம் போதும். இனி எதை நினைத்தும் வருத்தப்படவோ எதை நினைத்தும் வேதனைப்படவோ உனக்கு தேவையில்லை.
கஷ்டமோ நஷ்டமோ எல்லாவற்றையும் கடந்து வா. நமக்கு ஒருவர் ஆறுதலுக்கு வேண்டும் என்று நினைக்காமல் வந்தால் சந்தோஷம் என்று எண்ணி ஏற்றுக்கொண்டால் நிச்சயமாக எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை உன்னால் கடக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். வராகியின் அன்பு பிள்ளையான நீ இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் கண்டு பயப்படலாமா? எதையும் எதிர்கொண்டு துணிந்து நில். எல்லாவற்றிலும் உனக்கான வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பாராத விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கும். நல்ல மாற்றங்கள் வரும் பொழுது, நல்ல வாழ்க்கை உன்னை தேடி வரும் பொழுது நிச்சயமாக இந்த சூழ்நிலைகளும் உன்னை தேடி உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மனநிறைவான வாழ்க்கை நிச்சயமாக என்றும் உனக்கான சந்தோஷத்தை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும். நல்ல உறவும் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. எதை நினைத்தும் வருத்தப்படாதே. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.